அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறு குறித்து எழுத்தாளர் ஆர் முத்துக்குமார் அவர்கள் எண்ணூறு பக்கங்கள், அந்த எண்ணூறு பக்கங்களை நானூறு நானூறு பக்கமாக இரண்டு பாகங்களாக வெளியிட்டிருக்கின்றார். அந்த இரண்டாவது பாகத்துல பக்கம் நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பக்கம் மற்றும் நூத்தி தொண்ணூறாவது பக்கத்துல இந்த ஈவேரா, இந்த பெரியார் எவ்வளவு ஒரு காட்டு மிராண்டித்தனமாக நடந்து கொண்டிருக்கின்றார் என்பதை தன்னுடைய எழுத்துக்களால் ஆர் முத்துக்குமார் அவர்கள், எழுத்தாளர் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறார். அது என்ன அப்படிங்கிறத இப்ப நாம பார்ப்போமா? பாருங்க, சொல்றாரு அதுல நூத்தி எண்பத்தி ஒன்பது பக்கத்துல, அடக்குமுறை இல்லாத ஆட்சி அநாகரிக ஆட்சி. எதுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இந்தி மொழிக்கு எதிராக தமிழ்நாட்டு இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் போராட்டம் நடத்துறாங்க. அப்படி இந்தி மொழி, இந்திய ஆதிக்கத்திற்கு எதிராக போராடுகின்ற தமிழக இளைஞர்களை அவர்கள் மீது அடக்குமுறை ஏவாத ஆட்சி அநாகரிக ஆட்சி. பாத்தீங்களா? இந்திக்கு எதிராக போராடுகின்றவர்கள் மீது, அநீதிக்கு எதிராக போராடுகின்ற அந்த இளைஞர்கள் மீது இந்த அரசு அடக்குமுறை ஏவல, காவல்துறையை கட்டவிழ்த்து விட்டு ரத்த ஆறு ஓட செய்யாத ஒரு அரசு ஒரு அரசா, அது ஒரு அநாகரிக ஆட்சி சொல்லி மிக கடுமையாக தமிழர்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு எதிராக இந்திக்கு ஆதரவாக செயல்பட்டு பேசியிருக்கின்றார். இவரை நாம பெரியாருங்கிறோம். இதுல இன்னொன்னு பாருங்களா, நூத்தி தொண்ணூறாவது பக்கத்துல ஒரு செய்தி சொல்றாரு. என்ன அப்படின்னா, பத்திரிகைகளுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போடுங்கிறார். என்ன? பத்திரிகைகளுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போடுங்க, பத்திரிகை சுதந்திரத்தை ரத்து செய்டா, கேன்சல் பண்ணுடா, பத்திரிகைகள் வர வைக்க விடாத, அனுமதிக்காத அப்படிங்கிறார் இந்த ஈவேரா. பாருங்க, ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஊடக சுதந்திரத்தை, அதிலும் குறிப்பாக அவருடைய காலத்தில் செயல்பட்ட பத்திரிகை சுதந்திரத்தை தடை செய்யுன்னு சொல்லி அன்னைக்கு இருந்த ஆட்சிய கடுமையா கேட்டிருக்கிறார். ஆக இப்படி அடக்குமுறையை ஏவாத ஆட்சி ஒரு அநாகரிக ஆட்சின்னு, பத்திரிகை சுதந்திரத்திற்கு தடை செய்யணும்னு சொன்ன இந்த ஈவேராவுக்கு தமிழ்நாட்டுல, தமிழ்நாட்டினுடைய ஊர்கள்ல, தெருக்கள்ல அங்கங்க சிலையை வச்சிருக்கிறோம். ஒரு காட்டு மிராண்டிக்கு சிலையை வச்சிருக்கிறோம். இந்த காட்டு மிராண்டி சிலைய அப்புறப்படுத்திட்டு தமிழருக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் பாடுபட்ட, தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட ஐயா தமிழரசன், புலவர் கலியபெருமாள், ஐயா பாவலர் பெருஞ்சித்தனார், பாவலர் பாரதிதாசன், இப்படியானவர்களுக்கு தான் அங்கங்கு நாம திருவுருவ சிலையை நிறுவனத்துக்கு இனியாவது முயற்சி எடுக்க வேண்டும். இப்ப சொன்ன இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இந்தி ஆதிக்கத்திற்கு எதிராக, இந்தி மொழி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாட்டில் அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் கடுமையாக போராட்டம் நடத்தினாங்கன்னு சொல்லி, அந்த போராட்டத்துல தமிழ்நாட்டுல ஒரே நாள்ல ஏழு இடங்களில் இருபத்தைந்து இளைஞர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். துப்பாக்கிகளின் தோட்டாக்களுக்கு இரையாக்கப்பட்டார்கள்.
அதை பார்த்த ஈவேரா, அது நடந்த பிறகும் கூட இந்த ஈவேரா அடக்குமுறைகளை ஏவாத ஆட்சி அநாகரிக ஆட்சிங்கிறார். பத்திரிகைகளுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போடுங்கிறார். அப்பனா தமிழர் மீது இந்த மனிதருக்கு, இந்த கொடிய விலங்குக்கு, இந்த கொடிய எண்ணம் கொண்டவருக்கு எவ்வளவு வன்மம் இருந்திருக்கும்னு தமிழர்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது. இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னா இதுல முன்ன இன்னும் சொல்லணும். தமிழ்தாய் வாழ்த்துப்பாட தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்படும் போது இவர் என்ன சொன்னாரு? மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக உங்கள் தமிழ்தாய் இருக்கிறா அப்படிங்கிறீங்களே, உங்களை என்ன படிக்க வச்சாளா? அந்த தாய்க்கு எதுக்குடா வாழ்த்து பாடல், அவளுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்குன்னு கேட்டவர் தான் இந்த ஈவேரா. பாருங்க, தமிழ் மீதும் தமிழ்தாயின் வாழ்த்து மீதும் எவ்வளவு வன்மமா இருக்காரு. தமிழ்தாய் படிக்க வைக்காமலா திருவள்ளுவர் உலக மேதையா இருக்கின்றாரு? உலகத்தினுடைய அவைய ஔவையார் உலகத்தினுடைய மேதையா இருக்கிறாங்க. கனி மேதாவியார், பூங்குன்றனார், நச்செள்ளையார், ஆதி மந்தியார், காக்கை பாடினியார், முள்ளி வாயனார், கண்ணன் சேந்தனார், இன்னும் இப்படி இன்னும் ஏகப்பட்ட புலவர் பெருமக்களை அந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட உலகினுடைய ஆகச்சிறந்த அறிஞர் பெருமக்களாக, கோட்பாட்டாளர்களாக, தத்துவவாதிகளாக இருந்திருக்கின்றார்கள். இவங்கெல்லாம் இந்த ஆளுக்கு, இந்த மனிதருக்கு, இந்த ஈவேராவுக்கு படித்தவர்களாக, படிக்க வைக்கப்பட்டவர்களாகவே தெரியலையே. கண்ணு கண் மூளைதான் வேலை செய்யல, கண்ணுமா தெரியல இந்த மனிதருக்கு. படித்திருக்கலாம்ல, தமிழ் நூல்களை படிச்சிருந்தா தெரியும். கனி மேதாவியார் யாரு தெரியுமா? கணியன் பூங்குன்றனார் யாருன்னு தெரியுமா? நல்லாதனார் யாரு தெரியுமா? காரி ஆசான் தெரியுமா? இளவரசனாக இருந்து பெரும் புலவனாக இருந்த இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் ஏற்றினார தெரியாத இந்த மனிதருக்கு? பேரரசனாகவும் ஒரு பெரும்புலவனாகவும் இருந்த ஆரிய படை கடந்த நெடுஞ்ச பாண்டியன் இந்த ஆளுக்கு தெரியாதா? இல்லைன்னா கேட்பாரா, தமிழ்தாய் மூவாயிரம் ஆண்டுகளாக உங்களை படிக்க வச்சாரா அப்படின்னு சொல்லி இந்த மனிதர் கேட்பாரா? எவ்வளவு வன்மம் பாருங்க. தமிழர்களை அழித்தே ஆக வேண்டும் என்ற கங்கணத்தோடு செயல்பட்டு இருக்கிறார் தமிழ்நாட்டில். அவரை தமிழ்நாட்டில் நாமளும் நடமாட விட்டு இருந்திருக்கிறோம். அந்த காலத்துல நம்மளுடைய தந்தையர்கள், நம்மளுடைய தாத்தாக்கெல்லாம் அதை அனுமதிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரும் கொடுமை தமிழர்கள் தங்களுக்கு தாங்களே நடத்திருக்கிறாங்கிறது இந்த ஈவேரா மூலியமா நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. இங்க உடனே இந்த திராவிட திருட்டு பயலுங்க ஒரு கேள்வி கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுடைய வரலாறு மட்டும்தான் பேசுவீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி வராம தடுத்து பாதுகாத்தது யாரு? இந்திய ஆதிக்கத்துக்கு எதிராக ஈவேரா தானே போராடினாரு, அதை பேச மாட்டீங்களா? அதை மறைச்சிடுவீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட இந்த திராவிட திருவாளர்கள் உடனே எதிர்கேள்வி வைப்பானுங்க. டே கூமுட்டைகளா, திராவிட திருட்டு பயல்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது சொல்ற நீங்க இன்னொரு வரலாறு, அதுக்கு முந்தின வரலாறு ஒண்ணு இருக்கு, நான் சொல்லட்டாதான்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த ஈவேரா, இந்த பெரியார் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறார். அந்த காங்கிரஸ் கட்சியில் இருந்த போதுதான் தமிழ்நாட்டுல இந்த பள்ளி மாணவர்களுக்கு, இந்த சிறுவர்களுக்கு, இந்த இளைஞர்களுக்கு இந்திய கற்பித்த முதல் அயோக்கியர் யார் தெரியுமா? இந்த ஈவேரா தான். அது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த வகுப்பறையிலும் எந்த எந்த வீட்டிலும் எங்கேயுமே இந்தி சொல்லிக் கொடுக்கப்படவில்லை, கற்றுக் கொடுக்கப்படவில்லை. இந்திக்கு முதன் முதலாக தமிழ்நாட்டிலே வாசல் கதவை திறந்தவர் இந்த ஈவேரா, இந்த பெரியார். மறுக்க முடியுமா? ஆனாது உடனே கேட்பானுங்க, ஆ நீ கதை அள்ளி விடுற, நல்லா நூல் திரிக்கிற அப்படிமாங்க. கதை இல்ல, உண்மை நான் சொல்றேன். ஒரு திராவிட ஆதரவாளர், ஒரு திராவிடவாதி, ஒரு திராவிட கழகத்துக்காரர், ஒரு திமுக கட்சிக்காரர், திமுக கட்சியிலிருந்து வைகோ அவர்கள் பிரிந்து தனி கட்சி போன போது அவரோடு சென்றவர் திருச்சியை சேர்ந்தவர் ஐயா மலர் மன்னன் அவர்கள். மலர் மன்னன் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, ரெண்டு புத்தகம். அது ஒரு புத்தகம் இந்த திராவிட இயக்கம் புனைவும் உண்மையும் சொல்லி இருக்காங்க. இந்த புத்தகத்துல நூத்தி அறுபத்தி எட்டாம் பக்கத்துல சொல்றாரு என்ன, தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக இந்தியை இந்த மாணவர்களுக்கு, இந்த சிறுவர்களுக்கு கற்பித்தவர் இந்த அயோக்கியரான இந்த ஈவேரா. இப்ப சொல்லுங்க, உடனே சொல்றாங்களே, அறுபதை எதிர்த்து போராடினவரே ஈவேரா. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுக்கும் அந்த இருபத்தி அஞ்சுக்கும் இடைப்பட்ட காலத்தில் காங்கிரஸ் இருந்த போது தமிழ்நாட்டிலே இந்தியை புகுத்தியவர், தமிழுடைய மூளைகளுக்குள்ள சொருவியவர் இந்த ஈவேரா. எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சிருக்கிறார் இந்த ஈவேரா. இந்த துரோகத்தினுடைய நீட்சியா நான் இன்னொரு விடயத்தையும் இங்க நான் பதிவு பண்றேன். இந்தியாவுல மாநிலங்கள் பிரிக்கப்படுகிறது. அப்ப கேரளாவும் தமிழ்நாடும் பிரிக்கப்படுது. தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் இடையில எல்லையை வகுக்க போறாங்க, எல்லையை உருவாக்க போறாங்க. அப்ப அந்த சமயத்துல தேவிகுளம் பீர்மேடுங்கிற நிலத்துல தமிழர்கள் அதிகமான எண்ணிக்கையில், தமிழர்கள் மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க, பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அந்த தேவிகுளமும் பீர்மேடும் தமிழருடைய சொந்த நிலம், தாய் நிலம், ஆதி நிலம். அந்த நிலத்தை பீர்மேட்டையும் அந்த தேவிகுளத்தையும் தமிழ்நாட்டோட சேர்க்கணும்னு சொல்லி தமிழர்கள் போராட்டம் நடத்துறாங்க தமிழ்நாட்டுல. அதே மாதிரி மலையாளிகள், மலையாள நாட்டவர்கள், அந்த கேரளாக்காரர்கள் தேவிகுளத்தையும் பீர்மேட்டையும் கேரளாவோட சேர்க்கணும்னு சொல்லி அவங்க போராட்டம் நடத்துறாங்க அங்க. அப்ப அந்த சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல தினத்தந்திக்கு ஈவேரா அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுக்கிறார். அந்த நேர்காணல்ல சொல்றாரு, ஒரு மலையாளி, இந்த மலையாள நாட்டுடைய தலைவர், அந்த கேரளாவுடைய தலைவரான கே எம் பணிக்கர் என்கிட்ட சொல்றாரு, தேவிகுளமும் பீர்மேடும் மலையாளிகளுக்கு, இந்த கேரளாக்காரர்களுக்கு சொந்தம். அந்த தேவிகுளத்துக்கும் அந்த பீர்மேட்டுக்கும் தமிழர்கள் கூலிகளாக வந்தார்கள், தமிழர்கள் வேலைக்காக வந்தார்கள், அது மலையாளிகளுக்கு தான் சொந்தம் சொன்னாரு அந்த கே எம் பணிக்கர். அந்த மலையாளி சொன்னாரு. அதை நான் ஆமான்னு ஏத்துக்கிட்டேன், அது மலையாளிகளுக்கு சொந்தம் தான் அப்படின்னு சொல்லி நான் ஏத்துக்கிட்டேன்னு சொல்லி இந்த ஈவேரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல தினத்தந்தியில ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். பாருங்க, நீங்க சொல்லுவீங்க இதுக்கெல்லாம் ஏது ஆதாரம் சொல்லுவீங்க. பாருங்க, ஆதாரம் இருக்கு. ஐயா பே மணியரசன் அவர்கள் எழுதின இந்த புத்தகத்துல நூறாம் பக்கத்துல ஆதாரம் இருக்கு, வேணுங்கிறவங்க பாருங்க. இப்ப என்ன அப்படின்னா, ஈவேரா இருக்கிறது வாழ்கிறது தமிழ்நாட்டுல. பொழப்புக்காக வந்தவங்க எப்படி சரி விடுங்க, இதை வந்துட்டாங்க வாழ்கிறாங்க. தமிழருடைய உப்பு தின்னுக்கிட்டு தமிழருடைய தண்ணியை குடிச்சுக்கிட்டு தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ்நாட்டுக்கும் எவ்வளவு கேடு கட்ட துரோகத்தை செஞ்சிருக்கிறார் இந்த ஈவேரா. எவ்வளவு கேடு கட்ட. உண்மையான மனிதராக இருந்ததால், நேர்மையான நீதியான நாணயமான மனிதராக இந்த ஈவேரா இருந்திருந்தா என்ன சொல்லியிருக்கணும்? யோ பணிக்கிற, ஏன் இப்படி பேசுற? தேவிகுளமும் அந்த பீர்மேடும் தமிழருடைய சொந்தமான நிலையா, அவங்களுடைய ஆதி நிலையா, அவங்களுடைய பூர்வக்குடி நிலையா? அந்த தேவிகுளமும் பீர்மேடும் தமிழ்நாட்டோட தான் சேர்க்கணும் அப்படின்னு சண்டை போட்டிருக்க வேணாங்க. ஆனா ஒரு ஒரு பேச்சுக்காச்சும் பேசியிருக்கலாம்ல, பேசல. என்ன சொல்றாரு? அது மலையாளிகளுக்கு தான் சொந்தம்னு சொல்லி நான் ஏத்துக்கிட்டேன், என்னமோ சட்டப்பேரிலிருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி நான் அதை ஏத்துக்கிட்டேன். எவ்வளவு வன்மமாக இந்த ஈவேரா தமிழர் மீதும் தமிழ் நாட்டின் மீதும் செயல்பட்டு இருக்காங்கிறத ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். இந்த திராவிடத்தை, திராவிட திருவாளர்களை, இந்த திராவிட ஐக்கானு, இந்த திராவிட தலைவர்னு சொல்லப்படுகிற இந்த மாதிரியான அசிங்கமானவர்களை, கொடூரமானவர்களை அம்பலப்படுத்தணும் மக்கள் மத்தியில. அப்பதான் இந்த திராவிடம் ஒழிக்கப்படும், தமிழ் தேசியம் மெல்ல எழுந்து வரும்.